ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் முப்பத்தி நான்காவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பாசுரத்தில் திருவரங்கத்தமுதனார் சுவையான ஒரு விஷயத்தை தெரிவிக்கிறார். ராமானுஜர் இந்த பூமியில் அவதரித்து பல பல சாதனைகள் செய்தார். அதுல முக்கியமான சாதனைகள் ரெண்டு. முதல் சாதனை என்னன்னா, கலியுகத்தின் தோஷங்களை எல்லாம் அழித்து கொடுத்தார். கலியுகம்னு சொன்னாலே மக்கள் மனசுல இந்த பக்தி, ஞானம், ஸ்ரத்தை, இறை நம்பிக்கை இது எல்லாமே குறைவு என்று சொல்வார்கள். ஆனா அந்த கலியின் கோலாகலத்தை எல்லாம் போக்கி கலியுகத்தில் வாழும் மக்கள் மத்தியில கூட பக்தியை வளர்த்து கொடுத்தவர் ராமானுஜர். நம்ம எல்லோரும் சரணாகதி பண்ணி மோட்சம் போலான்னு அத்தனை உயிர்களும் உய்வடைவதற்கு வழிகாட்டியவர் ராமானுஜர். இந்த கலியுகத்திலும் அறநெறிப்படி நாம் வாழ வேண்டும் என்பதை தாமும் வாழ்ந்து காட்டி நம்மையும் வாழ வைத்தவர் ராமானுஜர். அப்ப கலியுகத்தின் தோஷங்களை அழிச்சிருக்கார். இது அவர் செய்த முதல் சாதனை. இன்னொரு சாதனை என்னன்னா, திருவரங்கத்தமுதனார் சொல்றார், அடியன் நிறைய பாபங்கள் பண்ணினேன், என்னுடைய மொத்த பாபங்களையும் அழிச்சுட்டார் ராமானுஜர். இப்ப இந்த ரெண்டு சாதனையில எது பெருசு? கலியின் தோஷங்களை அழித்தது பெருசா, என் பாபங்களை அழித்தது பெருசானா? என் பாபங்களை அழித்ததுதான் பெருசு. ஏன்னா கலியுகத்துக்கிட்ட எவ்வளவு தோஷங்கள் இருக்கோ அதை விட என்கிட்ட நிறைய பாபங்கள் இருக்கு, அவ்வளவு பாபம் பண்ணியிருக்கேன். அப்ப என் பாபங்களையும் சேர்த்து அழிச்சுட்டார்னா கலியின் தோஷங்களின் எண்ணிக்கையை விட என் பாபங்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்க இதையே அழிச்சுட்டார்னா அப்ப ராமானுஜர் செய்த மிகச்சிறந்த சாதனை எதுனா அடியனின் பாபங்களை அழித்ததுதான். இது மகான்கள் பரம வினயத்தோடு பணிவோடு சொல்லிக் கொள்வது. அடியன் ரொம்ப பாபம் பண்ணியிருக்கேன், அதை கூட போக்கி கொடுத்தார் ராமானுஜர் என்பது தாத்பரியம். அதை கவிநயத்தோடு தெரிவிக்கிறார் முப்பத்தி நான்காவது பாசுரம். நிலத்தை செறுத்து உண்ணும் நீசக்கலியை நினைப்பரிய பலத்தை செறுத்தும் பிறங்கியது இல்லை, என் பெய்வினை தென் புலத்தில் பொறித்த அப்புத்தகச் சும்மை பொறுக்கிய பின் நலத்தை பொறுத்தது இராமானுசன் தன் நயப்புகழே. நிலத்தை செறுத்துண்ணும் நீசக்கலியை நினைப்பரிய பலத்தை செறுத்தும் பிறங்கியதில்லை, என் பெய்வினை தென் புலத்தில் பொறித்த அப்புத்தகச் சும்மை பொறுக்கிய பின் நலத்தை பொறுத்தது இராமானுசன் தன் நயப்புகழே. இப்போ பாட்டை ரெண்டு பகுதிகளா பிரிச்சுக்கோங்க. முதல் பகுதி கலியுகத்தின் தோஷங்களை போக்கினாரா ராமானுஜர். எப்பேற்பட்ட கலியுகம்? நிலத்தை செறுத்து உண்ணும் நீசக்கலியை.
நிலம்னா இந்த பூமி, பூமியில் வாழக்கூடிய மக்கள்னு அர்த்தம். இந்த நிலத்தை, பூமியையும் மக்களையும் செறுத்து, செறுத்து என்றால் இந்த இடத்துல துன்புறுத்தின்னு அர்த்தம். பல விதங்கள்ல வாட்டக்கூடியது கலியுகம். ஏன்னா சாஸ்திரங்கள் இதுதான் தர்மம், இப்படித்தான் வாழணும், எல்லாம் நமக்கு கொடுக்கும். ஆனா இந்த கலியுகம் மட்டும் வந்துருத்துன்னா மக்கள் மனசுல ஒரு பெரிய தோஷம் ஏற்பட்டுடுமா. என்ன தோஷம்னா, சரியாக பண்றதெல்லாம் தப்புன்றுவா, தப்பா பண்றதெல்லாம் சரியும்பா. இப்படி போட்டு உலகத்தை துன்புறுத்தக்கூடியது கலியுகம். ஒரு சின்ன உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், சும்மா அடியனுடைய வாழ்க்கையில இருந்தே சொல்றேனே, அடியனுடைய ஆச்சாரியன் அடியனுக்கு சொல்லி கொடுத்தது தினந்தோறும் பிரம்ம யஜ்ஞம்னு வேதத்திலேருந்து ஒரு சாப்டர், தினந்தோறும் வேதம் கற்று வேதத்திலேருந்து ஒரு சாப்டர் பிரம்ம யஜ்ஞம் என்று சொல்ல வேண்டும். இதுதான் அடியனுடைய ஆச்சாரியன் அடியனுக்கு சொல்லி கொடுத்தது. அதன்படி அடியனும் வேதம் கத்துண்டு பிரம்ம யஜ்ஞம்னு பண்ண ஆரம்பிச்சேன். உடனே சுத்தி எல்லாரும் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சுட்டா, இது என்னடா புதுசா பண்றான் பிரம்ம யஜ்ஞம். ஒருத்தர் சொன்னார், அதுக்குள்ள பிரம்மச்சாரி பிரம்ம யஜ்ஞம் பண்ணக்கூடாது, கல்யாணம் ஆனப்புறம் தான் பண்ணணும். அப்படி கிடையாது, பிரம்மச்சரியத்திலையும் பண்ணணும். ஆனா அவாவா கிளப்பி விட்டா, இவன் பாரு, இவனுக்கு தன்னை பெரிய ஆள்னு ஆன்மீகத்துல காட்டிக்கணும்னு எண்ணம், அதுக்காக பிரம்ம யஜ்ஞம் பண்றான். இன்னொருத்தர் அதுக்குள்ள வந்து சொன்னார், தகப்பனார் இல்லாதவாதான் பிரம்ம யஜ்ஞம் பண்ணணும், இவன் அப்பா நன்னா தான் இருக்கார், இவன் ஏன் பிரம்ம யஜ்ஞம் பண்றான்னு ஒருத்தர் வந்து கிண்டல் பண்ணார். அதுக்கு மேல ஒருத்தர் வந்தார், நம்ம குடும்பத்துல வழக்கமே இல்லை, உங்க அப்பா தாத்தா எல்லாம் பிரம்ம யஜ்ஞம் பண்ணல, நீ புதுசா பண்ற. அதுக்காக அவளையும் அடியன் குத்தமா சொல்லல, ஏதோ ஒரு காரணம் விட்டு போயிடுத்து நாம பண்றோம்னா அதுக்கு இவ்வளவு எதிர்ப்பு. எதுக்கு சொல்ல வந்தேன்னா, தினந்தோறும் வேதத்திலேருந்து ஒரு சாப்டர் படிக்கிறேன்னு உக்காந்தா நம்மை சார்ந்தவர்களே நம்மளை கிண்டல் பண்ணுவா, ஏன் இவன் இப்படி பண்றான்னு. அதுதான் கலியினுடைய இயல்பான். அப்ப நிலத்தை செறுத்து நாம ஏதாவது ஒண்ணு ரைட்டா பண்ணணும்னு நினைச்சா ரைட்டெல்லாம் தப்பு தப்புன்னு சுத்தி ஒரு நாலு பேர் வந்துருவா. ஆனா ஒரு விஷயத்த தப்பா பண்ணிட்டு இதுதான் ரைட்டுன்னு ஆர்கியூ பண்ணுவா. இப்ப மந்திரம்ங்கிறது ரகசியமா தான் வச்சுக்கணும், சத்தம் போட்டு வெளியில சொல்லக்கூடாதுங்கிறோம். ஆனா இப்ப கலியுகத்துல என்ன பண்றா பாருங்க, காலிங் பெல்லையே காயத்ரி மந்திரத்தை வச்சுட்டு அதை சத்தம் போட்டு எல்லாரும் கேட்கும்படியாக அந்த காலிங் பெல்லை ஒலிக்க வச்சுட்டு, நாங்கெல்லாம் எவ்வளவு பக்திமான்கள் பாருங்க, ஒரு ரிங் டோன்ல கூட காயத்ரி மந்திரத்தை தான் வைத்திருக்கிறோம்னு அப்படின்னு சொல்றா. அப்ப இந்த கலியுகம் இருக்கே பூமியை பலவிதமா படுத்துறது. ரைட்டா பண்றதெல்லாம் தப்புன்னு தோணும், தப்பா பண்றதெல்லாம் ரைட்டுன்னு வாதம் பண்றா. அப்ப நிலத்தை, பூமியையும் பூமியில் வாழக்கூடிய மனிதர்களையும் செறுத்து இது துன்புறுத்துகிறது. ஏன்னா ஒரு பக்கம் தப்பு பண்றவன் ரைட்டுன்னு நினைச்சுன்னு பண்ணிட்டே போறான், ரைட்டா இருக்கிறவன தப்புன்னு சொல்லி எல்லாரும் கிரிட்டிசைஸ் பண்ணிட்டே இருக்கா. இப்படி பண்ணி பண்ணி கலியுகம் என்ன பண்ணுமா, நிலத்தை செறுத்து உண்ணும், எல்லாரையும் உண்டு விடுகிறது. உண்டு விடுகிறதுன்னா என்ன அர்த்தம்? தன்னுடைய தோஷத்துக்கு அவர்களை இரையாக்கி விடுகிறது. ஃபாலிங் பிரேன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி நிலத்தை செறுத்து உண்ணும், தன்னுடைய தோஷங்களுக்கு எல்லோரையும் ஆட்படுத்தி அந்த மனசுக்குள்ளேயே அந்த தீய எண்ணம் வடிவில் கலிபுருஷன்கிறவன் வந்துடுறான். அந்த நீச கலியை, அந்த நீச கலினா நீசனா ரொம்ப தாழ்ந்ததுன்னு அர்த்தம். கலியுகம்ங்கிறது நீச்சனா கீழே இருக்குன்னு அர்த்தம். ஆமா, வரிசைப்படி பார்த்தாலும் முதல்ல கிருத்தயுகம், அடுத்து திரேதாயுகம், அடுத்து துவாபர யுகம், அடுத்து கலியுகம் கீழே தான் இருக்கு.
தர்மம் எப்படி இருக்கும்னு பார்த்தாலும் கிருத்த யுகத்துல தர்மம் என்ற காளமாட்டுக்கு நான்கு கால்கள் இருக்குமா, திரேதா யுகத்துல மூணு கால் இருக்குமா, துவாபர யுகத்துல ரெண்டு கால் இருக்குமா, கலியுகத்துல தர்மத்துக்கே ஒரு கால் மட்டும்தான் இருக்கும் என்று பாகவத புராணம் சொல்கிறது. அப்ப எல்லா வகையிலும் தாழ்ந்த யுகமாக இந்த கலியுகம்ங்கிறது இருக்கு. அதான் நீசக்கலியை, தாழ்ந்த கலியுகம். அப்ப நிலத்தை செறுத்து உண்ணும் நீசக்கலியை, பூமியில அத்தனை பேரையும் துன்புறுத்தி நம்மை போட்டு வாட்டக்கூடிய இந்த தாழ்ந்த கலியுகம் இருக்கே, இந்த கலியை அப்படிங்கிறத ரெண்டாம் வேற்றுமையா கொள்ளக்கூடாது. அது உருவு மயக்கம், ஆறாம் வேற்றுமை. கலியை அப்படின்னா கலியுகத்தினுடையன்னு அர்த்தம் பண்ணிக்கணும், கலியுகத்தை இல்ல, கலியுகத்தினுடையன்னு அர்த்தம். அப்ப நிலத்தை செறுத்துண்ணும் நீச கலியுகத்தினுடைய பலத்தை செறுத்தும், நினைப்பரிய பலத்தை செறுத்தும் பிறங்கியதில்லை. ராமானுஜர் என்ன பண்ணாரா, கலியை, அந்த கலியுகத்தினுடைய நினைப்பரிய பலத்தை செலுத்தும், கலியுகத்தின் மொத்த வலிமையையும் ராமானுஜர் வந்து போக்கிவிட்டார். அதனாலதான் நம்மாழ்வார் முன்பே பாடினார், கலியும் கெடும் கண்டு கொண்மின் கடல்வண்ணன் பூதங்கள் மண்மேல் மலிய புகுந்து இசை பாடியாடி உழுதர கண்டோம்னு முன்பே நம்மாழ்வார் திருவாய்மொழியில. பின்னாடி ஒரு யுக புருஷர் அவதரிக்க போகிறார், அவர் அவதாரம் பண்ணி கலியின் தோஷமெல்லாம் நீங்க போறதுன்னு ஆயிரக்கணக்கான வருஷங்கள் முன்பு ராமானுஜர் அவதரிக்க போவதை நம்மாழ்வார் முன்பே பாடி வைத்து போந்தார். அப்போ அந்த கலியுகத்தினுடைய நினைப்பு அரிய, நினைத்து பார்க்க முடியாத பலத்தை, அந்த வலிமை இருக்கிறதே, அந்த பலத்தை செருத்தும் ராமானுஜர். செருத்து என்றால் அழித்தார்னு அர்த்தம். அப்போ கலியுகம் என்ன பண்ணித்துன்னா நிலத்தை செருத்தது, ராமானுஜர் என்ன பண்ணார்னா கலியின் பலத்தை செருத்தார். அப்ப அது நிலத்தை செருத்தது, இவர் பலத்தை செருத்தார். கலியுகத்தின் பலம் எப்படியா, நினைப்பரிய பலத்தை செருத்தும். நினைப்பரியன்னா நினைச்சு பார்க்க முடியாத பலமா. நமக்கு எப்படி பெருமாள் பலத்தை தான் நினைச்சு பார்க்க முடியாதுன்னா கலியுகத்தின் பலத்தையும் நினைச்சு பார்க்க முடியல. ஏன்னா எத்தனையோ நல்லவர்களை எல்லாம் ஒரு நொடியில தீயவர்களாக மாற்ற வல்லது கலியுகம். நாமே பார்க்கிறோம், அப்பா இவ்வளவு தூரம் நல்லவரா இருந்தார், அவரா இந்த தப்பு பண்ணார், ஆஹா இவ்வளவு நன்னா பேசினாரே, அவரிடமா இவ்வளவு தோஷம், இதெல்லாம் நிறைய கேள்விப்படுறோம் இல்லையா? அப்போ நினைப்பரிய கலியுகத்தின் தோஷம்ங்கிறது எப்படிப்பட்டதுங்கிறத நம்மளால் நினைச்சு பார்க்க கூட முடியாது. அது மட்டும் இல்ல, கலியுகத்தின் பலத்தை ஜெயிக்கிறது இல்ல, ஜெயிக்கலாம்னு நினைச்சு கூட பார்க்க முடியாதான், அவ்வளவு பலமா இந்த கலியுகத்துக்கு. ஆனா ராமானுஜர் என்ன பண்ணார்னா நம்மாழ்வார் வாக்கை மெய்ப்பித்தார். கலியும் கெடும் கண்டு கொண்மீன் என்பதற்கு ஏற்றபடி நினைப்பரிய பலத்தை செருத்து அந்த பலத்தை அழித்து விட்டார். செருத்தும் அந்த கலியின் கோலாகலத்தை எல்லாம் போக்கி பக்தி நெறியை வளர்த்து பகவானை பத்தி எல்லோருக்கும் எடுத்து சொல்லி, பகவானுக்கு வடிவம் உண்டு, அவனுக்கு குணங்கள் உண்டு, அவனுக்கு சொத்து உண்டு, பகவானுக்கு முக்கியமா அறிவு உண்டு, இதெல்லாத்தையும் காட்டி ஜீவாத்மாக்களாகிய நாமெல்லாம் பகவானுக்கு தொண்டர்கள்ங்கிறத உணர்த்தி பக்தியில ஈடுபட வேண்டும்னு பக்தியை பாமரனுக்கும் கொண்டு போய் சேர்த்து சரணாகதி பண்ணா எல்லாரும் மோட்சம் போலாங்கிறத காட்டி மோட்சத்திலே ஜீவாத்மா பிராட்டியோடு கூடிய பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணணும், இதுதான் நம்முடைய தாத்பரியம், நம்முடைய லட்சியம் எல்லாம் என்று எல்லாம் உணர்த்திட்டார். செருத்தும் இப்படி கலியின் கோலாகலத்தை அழித்த பின்னும் கூட பிறங்கியது இல்லை. பிறங்கியதுன்னா ஒளி வீசியதுன்னு அர்த்தம். பிறங்கியது இல்லைன்னா ராமானுஜருடைய தேஜஸ் அப்ப கூட முழுசா ஒளி ஒளி வீசலையாம். அப்கோர்ஸ் ஒளி வீசித்து அதுல குறை இல்லை, ஆனா அவருடைய முழுமையான தேஜஸ் இருக்கே அந்த பிரபாவம் அப்ப கூட முழுமையாக ஒளி வீசிண்டு வெளியில வரலையாம். அப்ப ராமானுஜருடைய பிரபாவம் எப்பதான் வெளியில வந்ததுன்னா, திருவரங்கத்தமுதனார் சொன்னார் இல்லையா, ரெண்டு சாதனை பண்ணார். ஒண்ணு கலிதோஷத்தை போக்கினார், இன்னொன்னு என் பாபத்தை போக்கினார்னு. இப்ப அமுதனார் சொன்னார், கலியின் தோஷங்கள் நினைப்பரியதுதான், அதை கூட அனாயாசமா போக்கிட்டார் ராமானுஜர். ஆனா அதை விட பெரிய சாதனை எதுன்னா, நான் ஒருத்தன் எக்கச்சக்கமா பாபம் பண்ணியிருக்கேனே, என்னுடைய பாபங்களின் எண்ணிக்கை கலியுகத்தின் தோஷங்களின் எண்ணிக்கையை விட அதிகமா இருந்தது. ஆனா அதே ராமானுஜர் இடப்பட்டார்னா என் பாபங்களையும் போக்கி கொடுத்தார். இப்பத்தான் அவருடைய தேஜஸ் முழுமையாக பிரகாசித்தது. பாட்டின் இரண்டாவது பகுதி பாருங்கள். நினைப்பரிய பலத்தை செலுத்தும் பிறங்கியதில்லை. கலியுக தோஷங்களை போக்கிய போது கூட அந்த பிரகாசம் நன்றாக தெரிந்ததானா தெரியல. ஆனால் என் பெய்வினை, என்னன்னா என்னுடைய, பெய்னா உண்டாக்கியன்னு அர்த்தம். என் பெய்வினைனா நான் உண்டாக்கிய முன்வினைகள், நாமா பண்ண கர்மா. சாஸ்திரத்துல செய்யின்னு சொன்னா அதை செய்யறதே இல்லை. சாஸ்திரம் செய்யாதேன்னு சொன்னா முதல் காரியமா அதை போய் செய்வோம். சாஸ்திரம் பொய் சொல்லாதேன்னு சொல்லியிருக்கா, முதல் வேலையா போய் பொய் சொல்றோம். அதே சாஸ்திரம் தர்மத்தின்படி வாழணும்னு சொல்லியிருக்கா, அது நாம வாழறதே இல்லை. சாஸ்திரத்துல குளிக்காமல் உண்ணாதேன்னு சொல்லியிருக்கா, முதல் வேலை குளிக்காமையே போய் சாப்பிட்டுறேன்னு சாப்பிட்டுறோம். அதே சாஸ்திரத்துல சந்தியாவந்தனம் பண்ணுன்னு சொல்லியிருக்கா, அதை நாம பண்ணல. அப்போ செய் என்று சொன்னதை செய்யாமல் விட்டுடுறோம், செய்யக்கூடாதுன்னு சொன்னதை முந்திண்டு போய் செய்யறோம். அப்போ பெய்வினைனா இதெல்லாம் நாம உண்டாக்கின்றது. இப்போ கர்மாங்கிறது பகவான் ஏதோ நமக்கு தூக்கி கொடுக்கல, ஒரு பொட்டலம் அடிச்சு இந்தாப்பா இந்த கர்மான்னு வச்சுக்கோன்னு அவரா கொடுத்தார். நாம தான் எல்லாம் உண்டாக்கிண்டு நாமா செய்த பாபங்கள் அத்தனையும். அப்ப என் பெய்வினை, நான் சேர்த்து கொண்ட நான் உண்டாக்கிய இந்த வினைகளாகிய கர்மா இருக்கே, அந்த கர்மா எல்லாம் எப்படி இருக்குன்னா தென்புலத்தில் பொறித்த. தென்புலம்னா யமலோகம்னு அர்த்தம். ஏன்னா யமலோகம் பொதுவா தென் திசையில் தான் இருக்கிறதுன்னு சாஸ்திரங்கள் மூலம் அறிகிறோம். அதனால தென்புலம் என்று சொன்னாலே அது யமலோகத்தை குறிக்கும். அந்த தென்புலத்தில் பொறித்த, எழுதி கூட வைக்கலையாம். சித்திரகுப்தன்னு இருக்காரே யமனுடைய உதவியாளர், அவர் பொறிச்சே வச்சுட்டாராம். ஏன்னா திருவரங்கத்தமுதனார் பண்ண பாபங்களை எல்லாம் நாம ஏதாவது பென்சில்ல எழுதி வச்சா இரேசர் வச்சு அழிச்சுடுவா, பேனால எழுதினா கூட இந்த ஒயிட்டனர் ஏதாவது ஒண்ணு யூஸ் பண்ணிடுவா, இல்ல பிளேடு வச்சு சுரண்டிடுவா. அதனால அதை பொறிச்சே வைக்கணும், அப்பதான் ஒரு பாவம் கூட தப்பாமல் இவருக்கு தண்டனை கொடுக்க முடியும்னு சொல்லி தென்புலத்தில் பொறித்த யமலோகத்துல சித்திரகுப்தன்கிறவன் பொறிச்சே வச்சுட்டான். இந்த கல்வெட்டுன்னு என்ன வடிச்சு வைக்கிறா பாருங்க, நீங்க என்ன பண்ணாலும் கல்வெட்டை மாத்தவே முடியாது. அதனாலதான் அந்த ஆராய்ச்சியாளர்கள் கூட கல்வெட்டு தான் எங்களுக்கு முக்கியமான எவிடன்ஸ்னு சொல்றாங்க, ஏன்னா அதை மாத்தவே முடியாதுன்னு. அந்த மாதிரி தென்புலத்தில் பொறித்த அப்புத்தக சுமையினர், சுமை என்பதுதான் சும்மை என்று வடிவம் கொண்டிருக்கிறது. புத்தக சுமைனா அப்படியே புத்தகம் புத்தகமா பொறிச்சு வச்சிருக்காராம் சித்திரகுப்தன். அது பார்த்தா சுமை அவ்வளவு வெயிட்டா இருக்கான், ஒரு புக்கு இல்ல. நான் செஞ்ச பாபங்கள்லாம் எழுதி வைக்கணும்னு பார்த்தா சித்திரகுப்தன் பார்த்தா இந்த சில கவர்மெண்ட் ஆபீஸ்ல மிஸ்டர் ரெட் டேப்புன்னு சொல்லுவாங்க, இந்த ரெட் டேப் போட்டு ரெட் டேப் போட்டு வரிசையா லெட்ஜர் டாக்குமெண்ட் போயிட்டே இருக்கும். அது போல என் புத்தக சுமை அது பார்த்தா அவ்வளவு இருக்கு. அப்ப என் பெய்வினை தென்புலத்தில் பொறித்த அப்புத்தக சுமை, அந்த புத்தகங்களினுடைய சுமை இருக்கே அவ்வளவு வெயிட். ஸ்கூலுக்கு குழந்தைகள் பேக்ல தூக்கின்னு போற புக்கோட எடையை விட எனக்கு அந்த பாபங்களின் எடை, அந்த பாபங்கள் புத்தகங்களின் எடை அது ரொம்ப அதிகமா இருக்கு. ஆனா எப்ப அடியன் ராமானுஜதாசன்னு சொல்லி எம்பெருமானார் ராமானுஜர் திருவடிகளை வந்து பிடிச்சேனோ, புத்தக சுமை பொறுக்கிய பின், பொறுக்குதல்னா எரித்தல்னு அர்த்தம், பொறுக்கிய பின்னா மொத்தமாக எரித்து விட்டாரா ராமானுஜர். ஏன்னா பொறிச்சு வைக்கிறத அழிக்க முடியாது, ஒயிட்டனர் போட முடியாது, ஆனா எரித்து விடலாமே, எரித்து விட்டால் தீயில் தூசாகுமே. இது எவ்வளவு அழகான உருவகம் பாருங்கள். நம்ம பாபம்ங்கிறது நிச்சயமா நமக்கு பலன் தந்தே தீரும், கர்மாங்கிறதுல இருந்து தப்பிக்க முடியாது. ஆனா ஆச்சாரியன் அனுகிரகம் இருந்ததுன்னா அந்த கர்மாங்கிறது கூட தீயில் இட்ட பஞ்சு போல எரிந்து போகும். ஆமா, சித்திரகுப்தன் பொறிச்சு வச்சானேன்னா ராமானுஜர் எரிச்சு வச்சுட்டார். அப்போ பொறிச்சதை இவர் எரிச்சுட்டார், எரிஞ்சு போயிடுத்துன்னா இனிமே அதன் அடையாளமே தெரியாது. அந்த அளவுக்கு பொறுக்கிய பின் என் பாபங்களை போக்கினாரே. இப்போ ஒப்பிட்டு பாருங்கள், கலியின் தோஷங்கள் அதிகமா, அடியனுடைய பாபங்கள் அதிகமா? சந்தேகமே வேண்டாம், அடியனுடைய பாபங்கள் தான் அதிகம். அப்ப இதையே அழித்த பின் எரித்த பின் இப்ப ராமானுஜருடைய புகழ் நன்றாக பிரகாசிக்கும் அல்லவா? அதுதான் நலத்தை பொறுத்தது. இராமானுசன் தன் நயப்புகழே. அப்படியே ஜம்பிள் பண்ணிக்கோங்க, இராமானுசன் தன் நயப்புகழே நலத்தை பொறுத்தது. இராமானுசன் தன் எம்பெருமானாருடைய நயப்புகழ். நய அப்படின்னா எல்லோரும் விரும்பக்கூடியன்னு அர்த்தம், புகழ்னா மங்கள குணங்கள்னு அர்த்தம். நயப்புகழே எல்லோரும் விரும்பக்கூடிய ராமானுஜருடைய மங்கள குணங்கள். ராமானுசன் தன் நயப்புகழே நலத்தை பொறுத்தது. நலம் என்று சொன்னால் இங்கே ஒளின்னு அர்த்தம், பொறுத்ததுன்னா பிரகாசித்ததுன்னு அர்த்தம். நலத்தை பொறுத்ததுன்னா ஒளியை பெற்று நன்றாக பிரகாசித்ததுன்னு அர்த்தம். அப்ப என் பாப மூட்டைகளை மொத்தமாக எரித்து கொடுத்தார் ராமானுசன் தன் நயப்புகழே நலத்தை பொறுத்தது. இப்பதான் ராமானுஜருடைய புகழ் ஒளி பெற்று நன்றாக பிரகாசிக்கிறதுங்கிறார். அதுக்காக உடனே ராமானுஜருக்கு முன்னாடி ஒளி இல்லையா, இப்போதுதான் ஒளி பெற்றாரான்னு நம்ம கேள்வி கேட்டோம்னு வச்சுக்கோங்க, நாம இனிமேதான் ரசனையை வளர்த்துக்கணும்னு அர்த்தம். இந்த பாட்டுக்கான ரசனையோடு ரசிக்கிறவாளுக்கு இந்த விஷயம் புரிஞ்சிடும். வேற ஒண்ணும் இல்லை, ரெண்டு சாதனை பண்ணார் ராமானுஜர். ஒண்ணு கலியின் தோஷங்களை அழித்தார், இன்னொன்னு என் பாபங்களை அழித்தார். கலியின் தோஷங்கள் அதிகமா, என் பாபங்கள் அதிகமா? என் பாபங்கள் தான் அதிகம். அப்ப அதுல ராமானுஜருக்கு பெருமையா, இதுல ராமானுஜருக்கு பெருமையான்னு யோசிச்சு பாருங்க. இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா விராட் கோலியை சேஸ் மாஸ்டர்னு சொல்லுவா. எந்த சேசிங் பண்ணாலும் விராட் கோலி நல்லா விளையாடி அந்த ஸ்கோரை சேஸ் பண்ணி கொடுத்துட்றாருப்பா. அதுல ஒரு மேட்ச், அதுல பார்த்தா இருபது ஓவர்ல நூத்தம்பது ரன் டார்கெட்டுன்னு இருக்கு, அதுவும் சேஸ் பண்ணி கொடுத்தார். இருபது ஓவர்ல இருநூத்தம்பது ரன் டார்கெட்டுன்னு இருக்கு, அதுவும் சேஸ் பண்ணி கொடுத்தார். எதை பாராட்டுவோம்? இருநூத்தம்பது ரன்னையே சேஸ் பண்ணார்னா அப்ப அப்பதான்ப்பா அவருடைய திறமை நன்றாக வெளிப்பட்டதும்பா. அது போல கலியின் தோஷங்கள் நூத்தம்பதுன்னா என் பாபங்கள் இருநூத்தம்பது, அதை சேஸ் பண்ண ராமானுஜர்ங்கிற சேஸ் மாஸ்டர் இதையும் சேஸ் பண்ணி கொடுத்தார்னா இப்ப பெருமை நன்றாக பிரகாசிக்கிறதுன்னு அர்த்தமா? புரியறதுக்காக இந்த உதாரணம் சொன்னேன். அப்புறம் இதுக்கு யாராவது ஒருத்தர் ராமானுஜரை கிரிக்கெட் வீரரோடு ஒப்பிட்டார்னு சொன்னா அதுக்கு நாம பொறுப்பு இல்லை. சரி, அதனால பாட்டினுடைய சாரமான அர்த்தம் என்னன்னா, இந்த உலகத்தை எல்லாம் போட்டு துன்புறுத்தக்கூடிய ரொம்ப தாழ்ந்த கலி, அந்த கலியினுடைய தோஷங்களை எல்லாம், நினைத்தற்கரிய அந்த பலத்தை எல்லாம் ராமானுஜர் எரித்து அழித்து ஒழித்து விட்டார். ஆனா அப்போ கூட அவர் பெருமை நன்றாக பிரகாசிக்கல. அடியனுடைய பாபங்களை எல்லாம் சித்திரகுப்தன் அப்படியே புத்தகங்களா பொறிச்சு பொறிச்சு வச்சிருக்கார். அத்தனை புத்தக மூட்டையும் மொத்தமாக எரித்து கொடுத்தாரே. இப்பதான் ராமானுஜருடைய புகழும் மங்கள குணங்களும் நன்றாக பிரகாசிக்கின்றன. நிலத்தை செறுத்துண்ணும் நீசக்கலியை நினைப்பரிய பலத்தை செறுத்தும் பிறங்கியதில்லை என் பெய்வினை தென்புலத்தில் பொறித்த அப்புத்தகச் சும்மை பொறுக்கிய பின் நலத்தை பொறுத்தது இராமானுசன் தன் நயப்புகழே. அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம்: Even when Ramanuja destroyed the unfathomable strength of Kali that spoiled the world, his brilliance didn't shine to the fullest extent. But when he burnt the records of my sins in the books of Chitragupta, Ramanuja's brilliance shone with grace என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரத்திலே திருவரங்கநாதனிடத்தில் ராமானுஜருக்கு எவ்வளவு ஈடுபாடு என்ன வரிசையா ஆழ்வார், ஆச்சாரியர்கள், திவ்ய தேச பெருமாள் எல்லாரும் வரா இல்லையா? முப்பத்தஞ்சாவது பாட்டு திருவரங்கநாதன் ரங்கநாதன்ட்ட ராமானுஜருக்கு எவ்வளவு ஈடுபாடு. அடுத்த பகுதியில் காண்போமா? திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
நிலத்தை செறுத்து உண்ணும் நீசகலியை நினைப்பரிய பலத்தை செலுத்தும் பிறங்கியதில்லை. நிலத்தை செறுத்து உண்ணும் நீசகலியை நினைப்பரிய பலத்தை செறுத்தும் பிறங்கியதில்லை. என் பெய்வினை தென் புலத்தில் பொறித்த அப்புத்தக சும்மை பொறுக்கிய பின் நலத்தை பொறுத்தது ராமானுசந்தன் நய புகழே. என் பெய்வினை தென் புலத்தில் பொறித்த அப்புத்தக சும்மை பொறுக்கிய பின் நலத்தை பொறுத்தது ராமானுசந்தன் நய புகழே. ராமானுசந்தன் நய புகழே.